ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை, எப்பவும் செய்கிற மாதிரி தான். ஆனால் அதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று நம்ம போட போகிறோம், வேறு எதுவும் இல்லை. தேங்காய் சட்னி செய்வோம்ல, உடச்சிக்கலாம் தேங்காய்லாம் போட்டு அதே தான். ஆனால் இதில் வந்து ரவை சேர்க்க போகிறோம். தேங்காய், ரவை, அதுக்கப்புறமா வந்து உடச்சக்கல்ல ரவை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற தேவையானது, வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பெரியதாக பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால் பாதி வெங்காயம் போட்டுக்கிட்டேன். லைட்டாக நமக்கு தேவைக்கேற்ற சால்ட்டு எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். நான் முதல் முறையாக செய்ய போகிறேன். இது மூணு நாளைக்கு அப்புறம் இந்த சட்னி வந்துட்டு மூணு நாளாக செய்யணும் செய்யணும் சொன்னது. நம்ம லைவில் வராங்க ஒரு பிரதர் தான் சொன்னாங்க, அவங்க அம்மா அம்மா செய்வாங்களா அந்த சட்னி நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ரவை சட்னி செய்யுங்கக்கா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு அப்படி சொல்லிட்டு வந்து மூணு நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னால் செய்ய முடியல. எங்கள் வீட்டில் வந்து ரவை சட்னியா, ரவை உப்புமாவே தெரிச்சு ஓடுவாங்க. ரவை சட்னி ஒன்று இன்னும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். ஆனால் இன்றைக்கி வெற்றிகரமாக செஞ்சாச்சு. செஞ்சு செய்யும்போது கொஞ்சம் மனசில் பயமாக இருந்துச்சு, எப்படி வருமோ என்ன வருமோ சொல்லிட்டு. ஏன்னா லைவில் வேறு சொல்லிட்டு இருந்தனால ரவை சட்னின்ட்டு, இது என்ன புதுசாக இருக்குது, ரவை உப்புமா கேள்விப்பட்டிருக்கேன், ரவை கேசரி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன ரவை சட்னின்ட்டு எல்லாருமே அது ஒரு ஃபேமஸாகவே ஆயிடுச்சு. செஞ்சாச்சு. செஞ்சுட்டு அப்புறம் இது வந்து உப்புமா ரவை செஞ்சது செஞ்சிட்டோம். ரவை சட்னி பாப்பா என்ன கேட்டுச்சு, அம்மா ரவை உப்புமா செஞ்சு கொடுமான்னு கேட்டுச்சு. சரி ரவை உப்புமா செய்கிறேன், ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம், இதுவும் ரொம்ப ஆசை, ரொம்ப நாள் ஆசை எடுத்து செஞ்சு போடணும்னு சொல்லிட்டு. நான் ரவை உப்புமா செய்யும்போது இப்படி தான் செய்வேன், இப்படி செஞ்சு பாருங்கள் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எல்லாமே போட்டு அதிலே ஃப்ரை பண்ணிடணும். நல்லா ஃப்ரை ப ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்துட்டு ரவை எடுத்து அதில் போட்டுக்கணும். லைட்டாக எப்போவுமே நான் நெய் போட்டுப்பேன். ரவை உப்புமா செய்யும்போது எப்பவுமே நெய் போட்டுப்பேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரவை உப்புமா வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது, எங்கள் பையனுக்கும் பிடிக்காது. ஆனால் என் பொண்ணுக்கும் பிடிக்காம தான் இருந்துச்சு. நான் சாப்பிட்றத பார்த்துட்டு என் பொண்ணு இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிச்சு ரவை உப்புமா. நானும் ரவை உப்புமா மட்டும் இல்லை, ரவை கஞ்சி செஞ்சு சாப்பிடுவேன், ரவை உப்புமா, ரவை பாயாசம், இதே வேலை தான் செஞ்சு சாப்பிட்றது. இந்த ரவை ரவை சொல்லி சொல்லி கொஞ்ச நாள் என்னை வந்துட்டு ரவையை தொடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரவை சாப்பிட்டா இது வருது அது வருது சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா எல்லாமே செவந்ததுக்கப்புறமா ரவை அதிலேயே போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நிஜமாகவே ரவை உப்புமா சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு கிளாஸ் தான் ரவை போட்டிருக்கேன். வந்துட்டு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் ரவைக்கு எப்பவுமே மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவைக்கேற்ற சால்ட்டு. இந்த ரவை சட்னிக்கும் ரவை உப்புமாக்கும் செம்ம டக்கராக இருந்துச்சு சாப்பிட. எனக்கு வேறு இங்கே என்னென்னா களி வேறு செஞ்சுட்டு இருந்தேன். களி ரொம்ப பிடிக்கும். களி புல் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இது சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதான்னு தெரியல, என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு.
அப்புறமா இது கொஞ்சம் களி கொஞ்சம் ரெண்டுமே சாப்பிட்டேன். அது என்னென்னா ரவை சட்னிக்கும் ரவை உப்புமாவை விட களிக்கும் ரவை.